பஞ்ச கல்யாணி பஞ்சு கல்யாணியா மாறி இருக்காளாம். இத்தனை நாளா இந்த மேட்டர்ல நாங்க தாண்டா கிங்குன்னு காலரை தூக்கி விட்டாங்கல்ல, இன்னைக்கு அதே மேட்டரை புடிச்சு தொங்கு தொங்குன்னு தொங்குறாங்களாம். சங்கு ஊதி இருக்காங்க. அதாவது ஓங்கி ஒரே ஒத்த உயிர் நாடிய கையில புடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்களா, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. அப்படி அவங்க என்ன தப்பு பண்ணாங்க பாத்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஏண்டா ஏதோ மேட்ருல அவங்க கிங்குனிய என்ன மேட்ரு அப்படின்னு யாரும் ஆர்வ கோளாறுல வாயை பொளந்துடாதீங்க. நான் சொன்ன மேட்ரே வேற. ஏன்னா இவங்களுக்கு எப்பவுமே மேட்ருன்னா இதுதான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் பிளானிங் அண்டு அந்த எக்ஸிக்யூஷன், ஒரு தேர்தல் எப்படி நடக்கணும், என்னென்ன நேரத்துல எது எது நடக்கணும். ஏன்னா எப்பயுமே பாஜகவுக்கு ஒரு ஃபார்முலா உண்டு. இவங்க என்னைக்குமே தடுத்து ஆட மாட்டாங்க, அடிச்சுதான் ஆடுவாங்க. இவங்க அடிக்க அவங்க தடுக்க, இவங்க தடுக்க அவங்க அடிக்க, இப்படித்தான் இது வரைக்கும் அரசியல் போயிட்டு இருந்தது. முத முறையா வீசின குண்டை வாங்கி திருப்பி வீசுறாங்க. இப்ப தடுக்க முடியாம தடுமாறுறாங்க. அதுலயும் அவங்க சொந்த பிளானிங்ல பயங்கர சொதப்பல் ஆகி போச்சுன்னா பாருங்களேன். இவங்க ஏன் இந்த எலெக்ஷனை எப்படி நடத்தணுன்றதுல பயங்கர கிங் உண்மையில. அதுல எல்லாம் இது வரைக்கும் அடிச்சுக்க முடியாது, எங்கெங்க எது எது நடக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த பிளானிங்கே இவங்களுக்கு டெட் பிளானிங் ஆகி போச்சு. முதல்ல நீ இங்க வந்து ஆரம்பிச்சதே தப்பு. எங்க தெற்குல இருந்து கவுண்டிங்க ஸ்டார்ட் பண்ண நினைச்ச பத்தியா, அதுவே பெரிய தப்பு. அதான் தெற்கு சப்பு சப்புன்னு அவங்களுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி அறையல, அங்கே உட்கார்ந்துருப்பாங்க பாத்தீங்களா ஆப்போசிட்ல, அது வரை எண்டு வரையும் சுள்ளேர்னு கேட்டிருக்கு. அவங்க இங்க வாங்கிட்டு போ கன்னத்துல கை வச்சுக்கிட்டு போகும்போது என்ன பயங்கரமா கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க போல. ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டு இங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, எங்க எதிர்ப்பு நிறைய இருக்கோ அங்க சென்ட்ரல்ல சேரை போட்டு சிக்ஸர் அடிக்கிறது தாண்டா நம்மளோட பழக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, சேரை அப்படியே சேர்த்து வச்சு கையில கட்டி மேல தூக்கிட்டாங்க. போடு இவங்க அலறது இந்த காஷ்மீரா படத்துல காட்டி அலறுவாப்புல, டே இறக்கி விடுங்கடா பயமா இருக்குடா, பேலன்ஸ் இல்லாம நிக்கிறேன்டா. அதே மாதிரியே அலர்னது அங்க வடக்குல இருக்க அத்தனை பேர் காதுக்கும் போய் விழுந்துருச்சு. அவங்க பண்ண முதல் தப்பு அது.
பாயிண்ட் நம்பர் டூ, எப்பயுமே அதாவது உடலின்றி உயிரில்லை, உயிரின்றி உடல் இல்லைன்னு இல்ல, அந்த மாதிரிதான் ஆர்எஸ்எஸ் இல்லாம பிஜேபி இல்லை, பிஜேபி இல்லாம ஆர்எஸ்எஸ் இல்லை. இது வரைக்கும் அப்படித்தான் நடந்தது. ஆனா இந்த எலெக்ஷன்ல ஆர்எஸ்எஸ் கூட எந்த விதமான ஒரு டச்சு இல்லாம தன்னிச்சையா, அதாவது இந்த தனி குடுத்தனம் போற மாதிரி அவங்க மட்டும் பிளானிங் பண்ணிக்கிட்டாங்க. இதனால என்னப்பா பெரிய இது, அவங்க இல்லாம இவங்களால வாழ்ந்துட முடியாதா? இல்ல இவங்க போனதுனால அவங்களுக்கு பெரிய நட்டமா? ஆக்சுவலி இவங்க போனதுனால இவங்களுக்கு நட்டம், அவங்களுக்கு நட்டம் கிடையாது, இவங்களுக்கு நட்டம் தான். ஏன்னா ஒரே கையா இருந்து அந்த ஒரு கையை எதிர் எதுக்குறதுக்கு ஒரே கையா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சது தப்பு இல்லை. ஆனா என் கை மட்டும் போதும், வலது கை மட்டும் போதும், இடது கை வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனால என்ன ஆச்சு, அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட இடங்கள்ல கிளாஷ். எப்பவுமே இது வரைக்கும் வந்து அந்த இடத்துல மதிக்கப்பட்டவங்க இப்ப அந்த இடத்துல இவங்க நம்மளை மிதிக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு எவ்வளவு காண்டாகும். அதனாலேயே பல இடங்கள்ல அவங்க இறங்கி வேலை பார்க்கல. அதான் அவங்க போயிட்டாங்கல்லப்பா, அவங்க ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிச்சுக்கிட்டாங்க. இத்தனை நாள் அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ இல்லையோ, அதான் உண்மையும் கூட. நம்ம உட்கார்ந்து பேக்கப்ல சப்போர்ட் பண்றதுனாலதான் இவங்க வந்து நல்ல சொகுசா இருக்கிறாங்க. ஆனா இப்ப தெரிஞ்சு போயிரும்ல நம்ம என்ன செய்யணும் என்ன பண்ணணும். எது நாள் வரைக்கும் உடல் ஒண்ணுது உயிர் அவனுது அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்ப உயிரை பிரிச்சுட்ட, கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாங்க. நீ என்னப்பா எனக்கு உயிர், நீ எனக்கு உயிரெல்லாம் இல்லை, நீ எனக்கு ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு வைங்கள. அது பாயிண்ட் நம்பர் டூ. ரெண்டாவது பிரச்சனை யூபியில் ஆரம்பிச்சது. உண்மையிலே அந்த இது அந்த ராஜ்புத் சமூகத்துல உள்ளவங்க அந்த பஞ்சாயத்தை கூட்டி வச்சு ஒரு விஷயம் பேசினாங்க பாருங்க. இது வரைக்கும் என்டையர் இன் அந்த ஹிஸ்டரியிலேயே, பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியிலேயே நடக்காது. ஒட்டு மொத்தமா கூடி வச்சு நாம இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, இவங்களுக்கு ஓட்டு எக்காரணத்தை முத கொண்டு உண்மையான தமிழனாக இருந்தால் இதை ஷேர் பண்ணுமா இல்ல, அந்த மாதிரி உண்மையான ராஜ்புத் வம்சவனா இருந்தா எவனும் ஓட்டு போடக்கூடாது. அதுவும் யூபியில இருக்கிறவன் மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்கிற அத்தனை ராஜபுத்திரர்களும் ஒண்ணு சேர்ந்து இவங்களை ஓட விடணும். எந்த இடத்துலையும் தப்பி தவறையும் கூட இவங்களுக்கு நாம ஆதரவு சொல்லக்கூடாது. இவனுக்கு ஆப்போசிட்டா அந்த சமாஜ்வாதியில யார் நின்னாலும் சரி, யார் நின்னாலும் சரி அவங்க நம்ம ஆதரிக்கிறோம்ப்பா. ஏப்பா இப்படி ஒரு காரணம்? ஒருவேளை அவங்கள அவமானப்படுத்த அந்த பிரச்சனை தான் நமக்கு தெரியுமே, குஜராத்ல நடந்தது, அதுக்கப்புறம் யூபியில அதோட தொடர்ச்சி தானே இதெல்லாம்.
இதனால வந்து இருக்குமோ அப்படின்னு நினைச்சா அது மட்டும் கிடையாது, இவங்களோட பல திட்டங்கள். எங்க எங்க ஆளுக வேலை இல்லாம இருக்காங்க. எங்க ஆளுகளுக்கு ஒருத்தனுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு கூடவா அவங்களுக்கு தகுதி இல்லை. அதே மாதிரி அக்னிவீர் அந்த இது இதுல இராணுவத்துல சேர்ற திட்டம், இது அத்தனையும் ஒண்ணு கூடி சேர்ந்து அவங்கள விரட்டி அடிச்சிருக்கு, கோபத்தோட உச்சிக்கு கொண்டு போயிருக்கு. அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து எடுத்ததான். இதுலயே அல்டிமேட்டா அங்க ரெண்டு முன்னாள் பிரதமர்கள் அவங்க சார்பா ஐயா வி பி சிங், இன்னொரு ஆள் வந்து சந்திரசேகர், இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பெருமையும் நீங்க பண்ணல? ஒரு பாரத ரத்னா அவார்டு நாங்க என்னத்தை அதிகபட்சமா கேட்டோம்? அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா தெரியுது இல்ல, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது இல்ல, நாங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு இப்ப ப்ரூவ் பண்றோம். ஐயாவுக்கு அதாவது ஒரு நேரத்துல ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல இருந்து கிளம்பலாம், அட் அ டைம்ல இருந்து லொஜக் மொஜக் பஜக்குன்ற மாதிரி சடப்புட சடப்புட சடப்புடன்னு வந்து விழுகுது. எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னே தெரியல. இந்த இந்த படம் நினைக்கிறேன் ஆஹ் தெரியா இல்ல இல்ல இந்த டபுள் வேஷத்துல நடிச்சிருப்பாப்புல மெர்சல் விஜய், அதுல கிளைமேக்ஸ்ல பாட்டில் எஸ் ஜே சூர்யாவை அடிப்பாங்க. எங்கேருந்து அடிக்கிறீங்க? அதே மாதிரியே இப்ப ஐயா வந்து திரும்பி இருக்காரு. மகாராஷ்டிரால இருக்கிறப்போ இந்த பக்கம் ஊப்பியில இருந்து அடிக்கிறான், ஊப்பியில இருக்கிறப்ப டெல்லியில இருந்து அடிக்கிறான், டெல்லியில நிக்கிறப்ப ஹரியானால இருந்து அடிக்கிறான். எல்லா பக்கமும் அங்கங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கிளம்புது. ஆனா இந்த பிரச்சனை அத்தனைக்கு ஆரம்ப புள்ளி ஐயா தான். இதுக்கு அடுத்து இங்க முக்கியமான இன்னொரு பிரச்சனை, இவங்க பிளானிங் பண்ணதுலயே பொசுக்குன்னு விழுந்தது. ஐயா எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமியர்களை பத்தி பேசுவார் இல்லையா, தப்பு இல்லை. ஆனா இந்த இஸ்லாமியர்களை பேசுனது எந்த இடத்துல வந்து எடுபடும்னு தெரிஞ்சு பேசியிருக்கலாம், இல்ல அந்த இடத்துக்குள்ள மட்டுமே அதை சுருக்கி வச்சிருந்திருக்கலாம். இப்போ ஊப்பியில ஐயா பேசினார்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டவங்கப்பா, ரைட், அது ஓகே. ஆனா அதை எடுத்துக்கொண்டு போய் எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்ணாரு பார்த்தீங்களா? இப்ப இந்த பிரச்சனை மகாராஷ்டிரால வந்து எடுபடுமா, இல்ல டெல்லியில தான் வந்து பத்தி எரியுமா, இல்ல அப்படியே தள்ளி இந்த பக்கம் வந்து எந்த ஊப்பியை தவிர நாட்டுல எந்த ஸ்டேட்ல இது ஒர்க் அவுட் ஆகும்? ஐயா எல்லா இடத்துலையும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டார். ஆனா அதுவே கடைசியில பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அணைக்க முடியாத அளவுக்கு தீக்காயம், பெரிய முண்டாசு போற அளவுக்கு, இடுப்புல முண்டாசு கட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டா முதல் முறையா ஒரு மனுஷன் என்ன பேசுறதுன்னு தெரியாமலே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க முதல் தேர்தல் இதுவாக தான் இருக்கு. ஒரு நேரத்துல இஸ்லாமியர்கள் உங்களுக்கு எதிரிகளும் பாரு, அதாவது இஸ்லாமியர்கள் எதிரிகள்னா உங்கள்கிட்டேருந்து வந்து அதை பிடுங்கி உங்க அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் எனது நண்பர்களும் பாரு, இன்னொரு பக்கம். அதையே கொஞ்ச நாள் கழிச்சு காங்கிரஸ் கட்சியோட அவங்கள வந்து என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசுவார். இன்னொரு நாள் அதை கண்டினியூவேஷன் பண்ணுவார்னு பார்த்தா அதை அப்ரப்டா அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த டாபிக்கு மூவ் ஆவார். என்ன பேசுறதுன்னே தெரியாது. ஒரு இடத்துல ஒரு விஷயத்த பேசுனா அந்த விஷயம் எல்லாருக்கும் பொதுவானதாக தான் இருக்கும். பொதுவான ஒரு விஷயம்னு இருக்குல்ல, அதை பொதுவாக எல்லா இடத்துலையும் பேச. ஆனா ஐயாவுக்கு பேசுறது இல்லை. கடைசியில் ஐயா எந்த அளவுக்கு குழம்பி போயிட்டார்னா, அம்பானி அதானியையே எங்க ஆளுகள்ல அவங்க ஆளுகன்னு கூட இருக்கவனையே காட்டி கொடுத்த பெருமை அவருக்கு தான் சேரும். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இறங்கி இந்த மாதிரி இது வந்து ஒரு மேஜர் ஒரு அஞ்சு விஷயம் ஐயா மாட்டினது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். கூட இருக்கிறவங்களே ஐயாவுக்கு வந்து துணை போகாம இருக்கிறது, போன தடவை இருந்த அந்த ஒரு கான்பிடன்ட்டு. ஏன்னா போன தடவை பேசுறப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்தது. ஆனா ஒரு ராமர் கோயிலை கட்டி எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா அதை கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஃபீல் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இழுத்துருக்கலாமோ, தேவையில்லாம அவரை வந்து இப்ப கட்டி உட்கா அவரை உள்ள உட்கார வச்சுட்டு நம்ம வெளியில போற மாதிரி ஆயிடுச்சு. பேசுறதுக்கு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. இப்பதான் உங்களுக்கு ரியாலிட்டியை சப்பு சப்புன்னு அரைஞ்சிருக்கு. இப்பயாவது நீங்க நெச உலகத்துக்கு வாங்க. இத்தனை நாளா கனவு உலகத்துல உட்கார்ந்தீங்க. இந்த மாதிரி மேஜரா சில விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்ப ஆனா அவங்களும் இதை இவ்வளவு நாளைக்கு ஃபீல் பண்ணலன்னு வைங்கள. ஏன்னா நாலாங்கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னும் போக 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 எந்த அளவுக்கு இறங்குவாங்க, நம்மளை எந்த அளவுக்கு ஏற்றி விடுவாங்க தெரியலையே. அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் ஐயா சொல்றதை இப்ப எவனும் காது கொடுத்து கேட்கறது இல்லைன்னு வைங்களே. கை கொட்டி சிரிக்கிறாங்க. போக போக சிரிப்பா சிரிக்க போறது அவங்களா, இல்ல மறுபடியும் நம்மளை சிரிப்பா சிரிப்பா வைக்க போறாங்களா அப்படின்றது போக போகதான் தெரியும். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.